இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தோன்னா மாசி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை 28/2/2025 பிப்ரவரி மாதத்தின் கடைசி நாள் அப்படின்னு சொல்லலாம். மாசி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? எந்த ஒரு 3 பொருளை விளக்குக்கு அடியில் வைத்து நம்ம தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாக பார்த்தோன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடு செய்வதற்கான அற்புதமான ஒரு தினம் அப்படின்னு தெரியும். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை, அது மட்டுமல்ல தை மாத வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய சில குறிப்பிட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம வீட்டிலும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை. சுகபோகமான வாழ்க்கையும் ஆடம்பரமான வாழ்க்கையும் வசதி வாய்ப்போடு கூடிய மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். ஏன்னு பார்த்தோன்னா இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த அந்த நாளில், அது மட்டுமல்ல மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இந்த சுகபோக வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்கான வாய்ப்பை அள்ளி அள்ளி கொடுக்கும். சுக்கிர பகவான் கொடுப்பதை யாராலுமே தடுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்திற்கு அடியில், விளக்குக்கு அடியில் வைக்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 பொருளையும் வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது சுக்கிரனோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைத்ததுன்னா நம்ம வாழ்வு எப்படி மாறுமோ அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில பேர் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்வாங்க. அதற்குரிய பலனும் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். என்னென்னு பார்த்தோன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருக்கும். சில பேர் பார்த்தோன்னா ரொம்பவே அசால்ட்டாக வேலை செய்வாங்க. அவங்களுக்கு நினைக்கிறதுக்கு விட மேலே அவங்களுக்கு கிடைக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நிறைய தடவை நிறைய பேர் யோசிச்சிருப்போம். கஷ்டமே படமாட்டாங்க, ஆனால் அவங்க தொட்டது எல்லாமே ரெட்டிப்பாகவே அவங்களுக்கு வந்து முடியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு சுக்கிர பகவான் அவங்களுடைய ஜாதகத்தில் சரியும் அவங்களுடைய ஜாதக கட்டத்திலையும் டாப்பில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவான் அவருடைய வாழ்க்கையில் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு, அதனால தான் அவன் தொட்டதெல்லாம் துவங்குது அப்படின்னு நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம்.
அப்படியாப்பட்ட அந்த சுக்கிர பகவான் மட்டும் உச்சத்தில் இருந்தார்னா வாரி வாரி வழங்குவார். அவரை போல கொட்டி கொட்டி கொடுப்பவர் யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படியாப்பட்ட அந்த சுக்கிர பகவானின் கடைக்கண் பார்வை நம் மீது விழணும், சுக்கிர பகவானோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் இந்த 3 பொருளை நம்ம அடியில் வைத்து நம்ம தீபம் ஏற்றணும். அப்படி நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம். அது வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, அந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக அதை ஒரு பீடத்தின் மேலே நம்ம வைத்து ஏற்றுவோம். இல்லைன்னா சின்னதாக ஒரு தாம்பாள தட்டு மேலே அந்த காமாட்சி அம்மன் விளக்கை வச்சு ஏற்றுவோம். அந்த தட்டில் இந்த ஒரு 3 பொருட்களை நம்ம வைக்கணும். அது என்னென்ன பொருள்னு பார்த்தோன்னா, ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம், அதன் கூட சேர்ந்து 6 எண்ணிக்கையிலான பச்சை பயிறு, அது 6 எண்ணிக்கைகள் எடுத்துக்கலாம். அதோடு சேர்ந்து 5 ரூபாய் நாணயம். இந்த 3 பொருள், அதாவது ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம், 6 எண்ணிக்கையிலான பச்சை பயிறு, அதோடு சேர்ந்து 5 ரூபாய் நாணயம். குபேரருக்கு ரொம்பவே உகந்ததான ரொம்பவே பிடித்தமான இந்த 5 ரூபாய் நாணயம். அந்த 3 பொருளையும் காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வச்சுட்டு அதற்கு மேலாக காமாட்சி அம்மன் விளக்கை வைக்கணும். பீடத்தில் வச்சு ஏற்றுறோமோ அல்லது ஒரு பிளேட்டில் வச்சு ஏற்றுறோமோ எதுவாக இருந்தாலும் இந்த 3 பொருட்களையும் வைத்த பிறகு அதற்கு மேலாக காமாட்சி அம்மன் விளக்கு. இப்போ வைக்கிற நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு நல்லா அந்த பிளேட்டுலேயோ அல்லது அந்த பீடத்தின் மேலே நல்லா பதிஞ்சிருக்கணும். எந்த ஒரு ஏற்றமும் இறக்கமும் இல்லாமல் அந்த காமாட்சி அம்மன் விளக்கு நல்லா பதிஞ்சு இருக்கிற மாதிரி நம்ம அந்த விளக்கை வைத்து சுத்தமான நல்லெண்ணெயோ அல்லது சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த தீபத்தை நம்ம ஏற்றி இன்று மாலை மாசி மாத வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு நம்ம ஏற்றுறதா இருந்தாலோ அல்லது 6 மணிக்கு நம்ம ஏற்றதா இருந்தாலோ இந்த மாதிரி 3 பொருட்களை வைத்து அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். சுக்கிர பகவானின் பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த 3 பொருளுமே பணத்தை ஈர்க்க, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த 3 பொருளையும் காமாட்சி அம்மன் விளக்குக்கு வைத்து ஏற்றும் பொழுது பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம் வாழ்வில் மட்டுமல்ல நம் வீட்டிலும் அந்த பணத்தை நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ள ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி மாசி மாத 3வது வெள்ளிக்கிழமையான இன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் மாலை நேரம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை ஏலக்காய் தட்டி போட்டு இனிப்பு செய்யும் பொழுது, அதுவும் குறிப்பாக வெள்ளை நிறத்திலான இனிப்பு, பால் பாயாசம், கற்கண்டு பொங்கல், இந்த மாதிரி வெள்ளை நிறத்திலான நெய்வேத்தியம் சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வைத்து நம்ம படைக்கும் பொழுது தீப தூப ஆராதனை காட்டி இந்த ஒரு வழிபாடை நம்ம நிறைவு செய்யணும். இப்படி செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. அதுவும் மாசி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி விளக்கேற்றும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சு அதை விளக்கேற்றணும்னா சுகபோக ராஜ வாழ்க்கை நிச்சயமாக நமக்கு காத்திருக்கு அப்படின்னும் சுக்கிர பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. யாருமே இதை தவற விட்டுறாமல் இன்னைக்கு கண்டிப்பாக மாலை நேரத்தில் இந்த வழிபாடு செய்து சுக்கிர பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளணும். அவரோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைச்சிடுச்சுன்னா சுகபோக ராஜ வாழ்வு நமக்கு காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. சுகபோக வாழ்வை சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி பயனுள்ள பதிவுகள் போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே அந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொண்டு சிறந்த வழிபாடு செய்வது எப்படி, பூஜை முறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.